வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையிலே குரோதி வருடம் வைகாசி மாதம் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று ஏகாதசி, விரதம் இருக்கலாம். சுப முகூர்த்த நாள் இன்று. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை மூன்று மணி முப்பது நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இரவு எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை ராகு கால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்ட நேரம். இன்றைய சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை ஏகாதசி திதி. அதன் பிறகு துவாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உத்திரம் நட்சத்திரம். அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை வனிசை கரணம். அதன் பிறகு இன்று பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை பத்திரை கரணம். அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு அமிர்த யோகம். இந்த சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம் இந்த சந்திராஷ்டமம் உங்களை எந்த வழியிலையும் பாதிக்காதுங்க. எப்படின்னா, இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் புதிய பொருள்கள் எதுவும் வாங்கக்கூடாது. இதை ரெண்டையும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையும் பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக செய்த வேலைகள் அனைத்தும் ரொட்டீன் லைஃப் ஒர்க் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். அதில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாதுங்க. சரிங்களா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான நாளுங்க. இந்த நாளில் நீங்கள் நினைச்சது நினைச்சபடியே செய்து முடிக்கலாம். அதில் எந்த விதமான குழப்பமும் இருக்காது. சரிங்களா? இதுவரை இருந்த மந்த நிலை இன்னைக்கு மாறும். மனக்குழப்பம் உங்களுக்கு நீங்கும். சரிங்களா? ஆரோக்கியத்தில் நன்மை உண்டு. உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு இன்னைக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். அதிர்ஷ்டமான ஊதா நிறம் இன்னைக்கு உங்களுக்கு. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றிகள் இன்னைக்கு கை கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் நேரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை. வாங்க இப்போ ரிஷபராசி அன்பர்களின் பலனை பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஆர்வம் மிகுதியாக ஒரு வேலையை துவங்குவீங்க. ஆமாங்க, அப்படி துவங்கும்போது அதற்காக கொஞ்சம் செலவும் ஆகுங்க. புதிய வாடிக்கையாளர் உங்களுக்கு நாடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி இன்றைக்கி விஐபி சந்திப்பு உங்களுக்கு நிகழறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நெருக்கம் ஏற்படுங்க. பண வரவு இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டுங்க. அதனால் வங்கியில் கூட சேமிப்பு கணக்கு கூட அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய நாள் இன்னைக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு இன்னைக்கு குறையும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு நெருக்கடி கொஞ்சம் ஏற்படுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு குழப்பமான நாளாக உங்களுக்கு இருக்கும் இன்னைக்கு. ஆமாங்க, மிதுன ராசி அன்பர்களுக்கு கோபம் குழப்பம் ரெண்டுமே இன்னைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரிடமும் அது மாதிரி ரகசியத்தை வெளியிட வேண்டாம், பகிர வேண்டாம். எதையும் எதிலே யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. செலவு செய்தால் சேமிப்பு இன்னைக்கு குறைய தான் செய்யும். சரிங்களா? அதனால் உங்களுடைய எண்ணோட்டத்தில் இன்றைக்கி ஒரு வளர்ச்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி உங்களுடைய புதிய சிந்தனைக்காக எதிர்காலத்தை நோக்கி புதிய திட்டங்கள் தீட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மந்தத்தன்மை இன்னைக்கு விலகிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சேமிப்பு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமை உங்கள் விரும்புவீங்க இன்னைக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான நாளுங்க. உங்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சாதகமான எல்லா செயலும் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதில் வெற்றியும் கிடைக்கும். சரிங்களா? எந்த செயலும் முழு மனதுடன் செய்வீங்க. புதிய பொருள்கள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. அயல்நாட்டு பொருள்கள் வாங்கிறதுக்கு கூட இன்னைக்கு உங்களுக்கு யோச யோசனை வரும், வாங்கலாம். அது மாதிரி வெளியிலிருந்து பெரிய பிஸ்னஸாக செய்யும்னு ஒரு எண்ணம் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைய நாள் கொஞ்சம் அதிகமாக ஈடுபாடுகள் எல்லா வேலையிலையும் அதிகரிக்கும் உங்களுக்கு. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் இன்னைக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முயற்சிகள் கை கொடுக்கும். ஆமாங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுங்க. ஆமாங்க, மனதிற்கு ஒரு ரிலாக்ஸ் தேவைப்படும். நீங்கள் என்ன செய்யணும்? அருகில் உள்ள ஒரு கோயிலுக்கு சென்று வரலாம், அல்லது குலதெய்வ வழிபாடு செய்யலாம். அது சரிங்களா? அது மாதிரி செஞ்சீங்கன்னா மன சஞ்சலத்திலிருந்து விடுதலையாகுங்க. இன்று தடைப்பட்ட பணிகள் செய்து முடிச்சிடுவீங்க. அதே நேரத்தில் எதிர்பாராத திடீர் பிரச்சனையால் நன்மை ஏற்படக்கூடிய நாளுங்க இன்னைக்கு உங்களுக்கு.
கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இன்னைக்கு அந்த செயலால் நன்மை ஏற்படும் உங்களுக்கு. அது மாதிரி கால்நடையால் லாபம் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தெரிய வரும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி கலந்த சுபமான நாளுங்க. ஆமாங்க, நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. புதிய முயற்சிகளில் லாபம் உண்டு. செய்தொழிலில் செழிக்கும், செய்தொழில் செழிக்கும் இன்னைக்கு. ஆமாங்க, குடும்ப சூழல் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக மாறும். பெரிய அதிகாரிகள் உங்களுக்கு சந்திப்பு நிகழும். அதே நேரத்தில் உங்களோட எண்ணங்களையும் புரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான கலர் வெள்ளை நிறம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உழைப்புகள் இன்றைக்கு நிச்சயம் உண்டு. அதிர்ஷ்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுமதி, நீங்கள் எதிர்பார்த்த காரியத்துக்கு அனுமதி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதே நேரத்தில் கொஞ்சம் அச்சமும் ஏற்படுங்க. தடைப்பட்ட சில வாய் உங்களை வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தந்தை வழி சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். பேசும்போது கொஞ்சம் யோசித்து நிதானமாக பேசுங்க. திடீர் செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் வீண் செலவை தவிர்ப்பது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் இள நிறம், இள நீல நிறம்ங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நெருக்கடி கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சிந்தனை, ஆமாங்க, புதிய சிந்தனை உங்களுக்கு தோன்றும்.
அது மாதிரி பாசமும் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுங்க. குடும்பத்தின் மீது பாசம், அதீதமான பாசம் ஏற்படும். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். கற்பனையால் வேலையில் சிறு சிறு குழப்பமும் ஏற்படும். வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே புதிய சிந்தனை தோணும் போது ஒரு சில கற்பனை வரும். அதனால் அந்த வேலையில் சில குழப்பங்கள் ஏற்படும். அதனால் அதற்கு நீங்கள் கோபம் கொள்ள வேண்டாம். பிள்ளைகள் பிள்ளைகளால் உங்களுக்கு இன்றைக்கி அலைச்சல் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை பார்த்துக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுமை தேவைப்படும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மை கிடைக்கும் இன்னைக்கு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை தேவைங்க. ஆமாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றியும், ஆமாங்க, வெற்றியும் உண்டு, செலவினமும் காத்திருக்குங்க. வெளியூர் பயணம் உங்களுக்கு இன்று உண்டு. உறவினர்கள் உதவி உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் நிதானம் தேவை, யோசித்து செயல்படுங்க. வாகனங்கள் வாங்கலாம் அல்லது விற்ப மாற்றலாம். ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை இன்னைக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. சரிங்களா? அதனால் இன்னைய உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர் இளம் சிகப்பு நிறங்க. சரிங்களா? அதை மட்டும் பார்த்துங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையாக இருக்கணும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நன்மை உண்டு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எச்சரிக்கை வேணுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி. ஆமாங்க. வெளியூர் பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வருகை உண்டு. கணவன் மனைவி உறவு உங்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களை மாற்றலாம் அல்லது விற்கலாம். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, வடமேற்குன்னு சொல்லலாம், இல்லாட்டி வடமேற்குல சொல்லலாம். ஒன்பதாம் எண் அதிர்ஷ்டமான எண். சிகப்பு நிறம் உங்களுக்கு அருமையான இடம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எண்ணங்கள் உங்களுடைய ஆசைகள் பலிக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து செல்றது நல்லதுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு மாபெரும் யோகமான நாளுங்க. இன்னைக்கு தனப்பாக்கியமும் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல நாள். போட்டி தொடர்பாக உங்களுக்கு ஒரு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். போட்டியில் புதிய கடன்கள், அரசு கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உடன்பிறப்புகளை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்லணும். கசப்பான அனுபவங்களும் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல சில ப முடிவுகள் எடுத்துருவீங்க இன்றைக்கி. அதிர்ஷ்டமான திசை தெ தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான கலர் சாம்பல் நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மாற்றங்கள் பிறக்கக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நாளாகவும் அமையுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண வரவு வர வேண்டிய நாளாகவும், நல்ல செயல்கள் நடைபெற வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. புதிய ஆடைகள் வாங்கி மகிழறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மறைமுகமான எதிர்ப்புகள் உங்களை உங்களை விட்டு விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் செய்யறதுக்கு நல்லதுங்க. சிந்தனைகள் அதிகரிக்கும். அதனால் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு திசைங்க. இன்றைய நாள் அதிர்ஷ்டமான எண் உங்களுக்கு ஆறு. வெளிர் பச்சை நிறம் அதிர்ஷ்டமான எண் கலருங்க உங்களுக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சாதனை மிக்க நாளாகவும், இந்த சாதனைக்கு அடுத்த ஒரு உதவியும் உங்களுக்கு ஏற்படும் நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. கடவுள் வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமாக செய்வீங்க. பண வரவால் சேமிப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்தவருடைய ஆலோசனை உங்களை தெளிவுபடுத்தும். புதிய வேலை உள்ள தடைகள் நீங்கும். புதிய வேலையில் தடைகள் நீங்கிடும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதை தாமதம் வந்து விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.